ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங் டைமில் டீக்கு அப்படியே சுட சுட ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம எந்த ஒரு பருப்பையும் ஊற வச்சு அரைக்க போகிறதில்ல. எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, அது கூடவே 2 வரமிளகா சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் நல்லா எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்தளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து தண்ணி எல்லாமே கோர்த்து நிற்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வடை பக்குவம் கரெக்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி அதிகமாகிடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள் குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த 2 பச்சை மிளகாயும் நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு வாயில் வந்து பச்சை மிளகா கடிபடாது. ஸோ அதுக்கப்புறமா அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கடுத்து அதே மாதிரி அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வடைக்கு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சு அரைக்கலை. ஸோ அதனால் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக பொட்டுக்கடலையை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து வடைக்கு வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்ததாக நம்ம இது கூடவே 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, அதாவது கொர கொரப்பாக தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூடவே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம வந்து தண்ணி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் பார்த்து மெதுவாக பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. அந்த வாழைப்பூவில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து நம்ம பிணைய பிணைய நம்ம வடை பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மாவு வந்து ரெடி ஆகிடும். நம்மளோட சேனலில் கிவ் அவே போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர் காயின் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் அதிக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சில்வர் காயின் கொடுக்கலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வடைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு மாவு வந்து செட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா கையை ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளாக நம்மளுக்கு வடை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்து உருண்டையாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நம்ம இன்னொரு கையில் உள்ளங்கையில் நம்ம அந்த உருண்டையை வச்சு மெதுவாக நம்ம அழுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வடை ஷேப்பு ரொம்பவே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு உருண்டையை எடுத்து நம்ம வந்து வடையை வந்து தட்டிக்கலாம். எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக தட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வடை வந்து வேகிறதுக்கு டைம் வந்து ஒரு வடை வெந்துடும், ஒரு வடை வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஒரு தடவையில் எத்தனை வடை போட முடியுமோ அத்தனை வடையை தட்டி தனியாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வடைகளை தட்டி தட்டி ஒரு பிளேட்டுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஆயிலை வந்து ஹீட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் வந்து சூடாயிருச்சா அப்படின்னு ஒரு சின்ன உருண்டையை போட்டு பாருங்கள். ஸோ அது வந்து மேலே எலும்பி வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் வந்து இருக்குது. இப்போ நம்ம வடைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ளேமை வந்து சிம்லேயே தான் வச்சுக்கிறணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்கிற வாழைப்பூ எல்லாமே வந்து நல்லா வெந்து வரணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா வடை வந்து வெளியில் வெந்துடும், உள்ளுக்குள்ளே வந்து மாவாக இருக்கும். ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாழைப்பூ வடை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழைப்பூ வந்து துவக்கும் கசக்கும் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். குழந்தைங்க முதற்கொண்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்ச உடனே இந்த மெத்தடில் வந்து வடை வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து கடலப்பருப்பில் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 மணி நேரமாவது பருப்பை ஊற வச்சு தான் அரைக்க முடியும். ஸோ இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வடை எல்லாமே ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் ஹெல்த்தியான ரெசிபி பிடிக்குமோ அவங்களுக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளோட சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்காகவே க்ரியேட் பண்ணது. நம்ம எப்படி ஆரோக்கியமாக சமைக்கலாம், நம்மளை நம்மளே எப்படி கேர் பண்ணிக்கிறது, கிச்சனை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான நிறைய வீடியோஸும் டிப்ஸும் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னா ஆண்களுக்கு வந்து இதனால் எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே இல்லையா அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம சமைக்கிறதே அவங்களுக்காக தான். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வடை வந்து சூப்பராக வந்து வெந்து கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா 2 வடை இன்னும் கொஞ்சம் வேகலை. ஸோ அதனால் பார்த்து நம்ம ஒரே டைமில் எல்லாத்தையும் எடுத்துடாமல் எது வெந்திருக்கோ அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுத்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து எல்லா வடைகளையும் தட்டி போட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.